வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம காலையிலே சொல்லியிருந்தோம், இந்த மாதிரி தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் இன்னைக்கு புதிய உச்சம் தொடுன்ட்டு. அதுக்கு தகுந்த மாதிரி தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் வந்து வரலாறு காணாத அளவுக்கு உயர்வை சந்திச்சிருக்கு. இந்த உயர்வுக்கு முக்கியமான காரணம் அமெரிக்க டாலரின் மதிப்புன்னு சொல்லலாம். அமெரிக்க டாலரின் மதிப்பு 83 ரூபாய் 99 பைசால இருந்து திடீர்னு சரிஞ்சு 83 ரூபாய் 45 பைசால காணப்படுது. இதனால பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் அதிரடியான வந்து உயர்வை சந்திச்சிருக்கு. அதே வேளை அமெரிக்க டாலரின் மதிப்பு வரவிருக்கும் நேரத்தில் அது மேலும் உயர்வதற்கான வாய்ப்புகள் இதனால அதை சார்ந்தே நமக்கு தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இதை பற்றிலாம் நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும்னா ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 1 கிராம் வெள்ளி விலை நமக்கு 98 ரூபாவாக இருக்குது. இதே வேளை வந்து நம்மளுக்கு 1 கிலோ பார் வெள்ளியோட விலை 98,000 காணப்படுது. வெள்ளியோட விலையில வந்து மேலும் ஏற்றம் சரிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரவிருக்கும் வாரத்தில் சரிவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றமும் பார்த்தீங்கன்னா 2900-உம் சரிவுன்னு பார்க்குறப்போ நம்மளுக்கு வந்து 10,500 வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரிடிக்ட் பண்ணியிருக்காங்க. 24 கிராம் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா 1 கிராம் 7,593 காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 8 கிராம் 60,744 காணப்படுது. இதில் மேலும் ஏற்றம் சரிவுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 3000, சரிவுன்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து 5950 வரைக்கும் சரியதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரிடிக்ட் பண்ணியிருக்காங்க. அதே போல் வரவிருக்கும் வாரத்திலும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ச்சியாக ஏற்ற இறக்கமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளே வந்து அதிகமாக இருக்குது. இதே வேளை நம்ம வந்து 22 கிராம் தங்கத்தோட விலையில என்ன விலை மாற்றம் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். 1 கிராம் 6,960 காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 55,680 காணப்படுது. இது வந்து பார்த்தீங்கன்னா மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏற்றம் சரிவாக தான் இருக்க போது 55,000 இருக்கிறது நம்மளுக்கு வந்து 58,000லேருந்து குறைந்தபட்சமாக 48,950 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்குது அப்படின்னு வந்து எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரிடிக்ட் பண்ணியிருக்காங்க. இதே வேளை வந்து பார்த்தீங்கன்னா இந்த தங்கம் விலை உயர்வுக்கு மேலும் உறுதுணையாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து உலக சந்தையில் தங்கத்தோட விலை இருந்தாலும் நம்மளுக்கு இந்திய பங்கு சந்தையும் அமெரிக்க பங்கு சந்தை இரண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலைக்கு அதாவது சரிவுக்கு தான் ஆதாரமாக இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா இவ ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா வரலாறு காணாத அளவுக்கு உயர்ந்துட்டு இருக்கிறதுனால வரும் நாட்களில் தங்கத்தை விட வந்து பார்த்தீங்கன்னா பங்கு சந்தையில் அதிகமாக முதலீடு செய்வாங்கன்னா தங்கத்தோட விலை ஒரு அளவை தாண்டி வந்ததுனால இப்போ வந்து தங்கத்தை வாங்குறதும் முதலீடு செய்வதும் வெகுவாக குறைஞ்சிருக்கு. அதே போல் அமெரிக்க டாலர் மதிப்பு மேலும் சரிந்துள்ளது. மேலும் நமக்கு 83 ரூபாய் 45 பைசாவில் காணப்படுகிறது. இதனால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையில் மேலும் கடுமையான உயர்வை உருவாக்கியுள்ளது. இது வந்து தற்காலிகமான உயர்வாகவே பார்க்கப்படுகிறது. மேலும் டாலரின் மதிப்பு நமக்கு எந்த நேரத்திலும் உயர்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதால் டாலரை சார்ந்து நமக்கு தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தில் பெரிய சரிவுகளையும் எதிர்பார்க்க முடியும் இதே வாரத்தில்.